ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இருக்கிறார். ஆமென். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் அவரிடத்தில் சேருவார்கள். இந்த பூமியில் நாம் வாழுகிற ஒவ்வொரு நொடியும் நம்முடைய இருதயத்தில் அநேக கவலைகள் வந்து நம்மை வாட்டி வதைக்கிறது. குறிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் நாம் பிள்ளைக்கு ஒன்று என்றால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆக இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் உடைக்கப்பட்டு போகிறது. நம் பிள்ளைகள் நம் கண் முன்னாலேயே வேதனைப்படுகிறதை பார்க்கும் பொழுது நம் உள்ளம் உடைக்கப்பட்டு போய்விடுகிறது. இன்றைக்கு கூட அநேக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆதரிப்பேன், நான் உங்களை விடுவிப்பேன். ஏன் நான் திரும்ப திரும்ப கர்த்தருடைய நாமத்தை கொண்டு எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறேன் என்றால், அவர் சிலுவையிலே இந்த சத்துருவை வெற்றி சிறந்திருக்கிறார். இந்த பொல்லாத பிசாசின் கிரியைகளை அவர் சிலுவையில் அழித்து போட்டார். இந்த ரகசியத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இந்த சத்துரு நம்மை அப்படியே கண்மூடித்தனமாக வைத்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, அவர் சத்துருவின் கிரியைகளை அழித்து போட்டு இருக்கும் பொழுது நம் பிள்ளைகளை தொடுவதற்கு அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம் பிள்ளைகளிடத்துல வந்து அவர்களை டிப்ரெஷனுக்குள்ளாக்குற, மன அழுத்தத்துக்குள்ளாக்குகிறதற்கு அந்த பொல்லாத பிசாசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும், இந்த பிசாசுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இந்த சத்துருவின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சிலுவையிலே எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தவருடைய பக்கத்தில் நாம் நின்று கொண்டு இருக்கிறோம் என்று சொல்ல வருகிறேன். ஒருவேளை இன்றைக்கு நீங்களோ அல்லது நானோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு பாவத்தை செய்வோமே ஆனால் அதன் பிரதிபலம் நம் பிள்ளைகள் மீது வந்து நிற்குமோ என்ற பயம் கூட உங்களுடைய இருதயத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. நான் செய்த பாவத்தின் இந்த அகோரம் என் பிள்ளைக்கு வந்து கொண்டு இருக்கிறதா, ஏன் நான் இப்படி வேதனைப்படுகிறேன்? உங்களை வேதனைப்படுத்த வேணும்னா உங்க பிள்ளையை வேதனைப்படுத்தினா போதும் என்று சொல்லி சத்துருக்கு நன்றாகவே தெரியும். இதன் நிமித்தமாக வீட்டிற்குள்ளே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எங்க வீட்டுக்குள்ள நாங்க நிம்மதியாவே இல்லை. சோறு செய்கிறோம், சமைக்கிறோம், ஆனா அதை நிம்மதியா சாப்பிட முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது. காலேஜுக்கு போயிட்டு இருக்கிற என் பிள்ளை நிம்மதியா காலேஜுக்கு போயிட்டு வர முடியல. ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கிற என் பிள்ளை ஒழுங்கா நிம்மதியா ஸ்கூலுக்கு போயிட்டு வர முடியல. எந்த பிரச்சனையின் காரணமாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு சில திருமண காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, அப்படித்தான் ஒரு குழந்தைக்கு என்னென்ன வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நாம் காலம் தாழ்த்தாமல் பார்த்து பார்த்து செய்து கொண்டே இருக்கிறோம். இங்கே என்ன நடக்கிறது?
அந்த குழந்தையை பொல்லாத சத்துரு எப்படா அதை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அதை டிப்ரெஷனுக்குள்ள ஆக்கி அது கடந்து கத்த நாம வேதனைப்பட அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவனுடைய கரத்திலே நம் குழந்தைகளை வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வைக்க வேண்டும். ஆகவே தான் வேத புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறது, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதானவைகள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, நீங்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். காலையில ஜெபிக்கிற நீங்கள் இரவு நேரத்தில் தேவனுடைய சமூகத்திலே வந்து நிற்க வேண்டும். எப்படி நிற்கணும்னா, ஆவியானவரே ஆவியானவரே, என் பிள்ளைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு என் பிள்ளைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் முதல் காலை முதல் இரவு வரைக்கும் என் பிள்ளையை நீர் பாதுகாத்து கொண்டதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் தூங்கினாலும் அவர்கள் தலையிலே கைகளை வைத்து கர்த்தருடைய சமூகத்தில் அவரை அவர்களை கொண்டு வந்து கர்த்தாவே என் பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்று சொல்ல வேண்டும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். கர்த்தாவே என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய வாழ்க்கை மாறட்டும், எங்கள் சூழ்நிலைகள் மாறட்டும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். இது நம்முடைய தலையாக்கிய கடமை. ஆகவேதான் சிலுவையை தூக்கி அவர் செல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் பொருட்டு நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். காலை தோறும் புதிய கிருபைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். மாலை தோறும் இன்றைக்கு என் பிள்ளைகளையும் என்னையும் காத்து கொண்டதற்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபதாங்க என்று சொல்லி கேட்கணும். ஏன்னா கர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்துரு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அருமையானவர்களே, ஒருத்தர் பிள்ளைகளை பெற்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கினால் அவர்களை இந்த சமுதாயத்தில் தனியாக அனுப்ப பயப்படுகிறோம். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கர்த்தர் மாத்திரமே. இன்றைக்கு ஒரு வாலிப பிள்ளையை தனியாக நாம் ஒரு இடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றால் என்னென்ன பாதுகாப்பை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை சும்மா அப்படியே அனுப்பிட்டு சும்மா அப்படியே வர வைக்க முடியாது. அவ்வளவு பயம் இருக்கிறது இந்த உலகத்தில். நாம் போகிறோம் வரவும் யாரையும் நம்ப முடியவில்லை. அது மாத்திரமல்ல, பள்ளியிலோ கல்லூரி கல்லூரியிலோ டீச்சர்ஸாக ஒர்க் பண்றவங்க மிகவும் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அவர்களும் என்ன செய்து விடுகிறார்கள், பிள்ளைகளை சில சமயங்களில் ஹேண்டில் பண்ண தெரியாம, அவங்களை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாம சில வார்த்தைகளை விடுவது நிமித்தமாக அந்த பிள்ளைகள் மன அழுத்தத்திற்குள்ளாக போய் மற்றவர் பிள்ளைகள் என்னை என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி அவர்களே அவர்கள் வருத்தி கொள்கிற நிலைக்கு போகிறது. இனி நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், இனி நான் காலேஜுக்கே போக மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள்.
சிலர் பில்லி சூனிய கட்டுகளினாலும் பிசாசினுடைய கிரியைகளினாலும் ஆட்கொள்ளப்பட்டு வியாதியினால அவர்களால காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. அருமையானவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் இன்றைக்கு கர்த்தர் சொல்ல நினைக்கிற ஒரே ஒரு காரியம், நான் சத்துருவை சிலுவையில் ஜெயித்து விட்டேன். உயிர் தெழுந்த அவருடைய வல்லமையை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளிடத்தில் உங்களிடத்தில் பயன்படுத்தி இருக்கிறீர்களா? என்னுடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் உங்களிடத்தில் உங்கள் பிள்ளைகளிடத்தில் பயன்படுத்தி இருக்கிறீர்களா? நான் சிறு வயதிலே ரட்சிக்கப்பட்டேன். அதாவது எயித்து படிக்கும் போதே நான் ரட்சிக்கப்பட்டேன். அந்த நாள் முதற்கொண்டு தேவனுடைய சமூகத்தில் அதிகமாக காத்திருப்பேன். அநேகர் என்னிடத்தில் வந்து ஜெபிக்க வருவார்கள். அப்போது எயித்து படிக்கும் போதே நான் அருமையான ஒரு தோட்டத்தில் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருப்பேன். அவர்களாகவே வருவார்கள். எங்களுக்கு காது கேட்கலாம்பாங்க, வயிறு வலிக்குன்னுவாங்க, அல்லது அவங்க குடும்ப பிரச்சனை சொல்லுவாங்க. நான் அவர்களுக்கு ஜெபிப்பேன். என்ன நடக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பாரத்தை அந்த வயதிலே கர்த்தர் எனக்குள்ளே வைத்தார். ஆக அந்த ஜெபம் போய்கொண்டே இருந்தது. அநேக நற்கிரியைகளை செய்ய தேவன் எனக்கு கிருபை செய்தார். நற்கிரியைகள் என்று சொன்னால் ஆர்ஃபனேஜ், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், முதியோர்களை பராமரித்தல், டென்த்து முடிச்சுட்டு அல்லது டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஃபர்தராக அவங்களால படிக்க முடியாதபடிக்கு திணற பிள்ளைகள், அவர்களை தொடர்ந்து படிக்க வைக்குதல், இப்படிப்பட்ட அநேக நற்கிரியைகளை செய்ய தேவன் கிருபை செய்தார். இதிலெல்லாம் கர்த்தர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நானும் நினைத்தேன். ஒரு நாள் கர்த்தர் என்னை அழைத்தார். இதெல்லாம் நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன், நீ செய்கிற காரியங்கள் எனக்கு மிகவும் பிரியமானவைகள், ஆனால் இதை காட்டிலும் ஒன்று இருக்கிறது உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அப்ப நான் சொன்னேன், என்ன ஆண்டவரே, நீர் எதை குறித்து பேசி கொண்டு இருக்கிறீர் என்று கேட்டேன். அப்பதான் கர்த்தர் சொன்னாரு, சர்ச்சு, தேவ சபை, நான் கடைசி நாளில் சபையாகிய மணவாட்டியை எடுத்துக்கொள்வேன், ஆகவே சபைக்குள்ளே நீ வர வேண்டும் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், கர்த்தாவே, என்னிடத்தில் வந்து ஜெபிக்க வருவார்கள், அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு அற்புதம் நடக்கவில்லை என்றால் என்னால் தாங்க முடியாது. ஆகவே நீர் நிச்சயமாக என் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வேன் என்று சொல்லுங்க, நான் கட்டாயமாக இப்பயே உடனே வாரேன், எல்லாத்தையும் விட்டுட்டு முழு நேர பணியாக நான் வருகிறேன் என்று சொன்னேன். கர்த்தர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? நீயா அவங்களுக்காக சிலுவையில மரிச்சிருக்கிற? நான் தான் அவங்களுக்காக மரித்தேன், நான் தான் உயிர் தெழுந்தேன், நான் தான் இப்போ கூட பிதாவின் இடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறேன். ஆகவே நீ அல்ல, நான் அவர்களை நேசிக்கிறேன். உன் நிமித்தமாக நான் அற்புதம் செய்யவில்லை, என் நிமித்தமாக நானே அவர்களுக்கு அற்புதம் செய்ய விரும்புகிறேன். ஆனால் நீ ஒரு சிறிய துரும்பு போல பயன்படுகிறாய், அவ்வளவுதான். உனக்குள்ளே இவ்வளவு பெருமை இருக்கக்கூடாது என்று சொன்னார். ஆம் பிதாவே, நான் அப்படி நினைக்கவில்லை. நீர் நல்லவர் என்றால் உம்முடைய பிள்ளையாகிய நானும் நல்லவள் தானே. நானும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதானே நான் உங்களிடத்தில் கேட்டேன் என்று சொன்னேன். அப்போ கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஆம் மகளே, அதனால தான் நான் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன். மூன்று பிள்ளைகள் ஒரு பெற்றோருக்கு உண்டு என்றால் அந்த தாயார் பண்டம் பலகாரங்களை வாங்கி கொண்டு வீதியில் நடந்து வருகிறார்கள். முதல் மகன் போய், அம்மா அந்த பேக்கை என்கிட்ட தாங்க, நீங்க எப்படி இதை தூக்குவீங்க என்று சொன்னான். அந்த தாயார் கொடுக்கவே இல்லை. மூன்றாவது குழந்தையும் ஓடி வந்தது, அம்மா பேக்கை தாங்க என்றது. அந்த தாயார் கொடுக்கவே இல்லை. இரண்டாவது ஒரு பிள்ளை வந்தது, இரண்டாவதா பிறந்தது. அம்மா வெயிட்டா இருக்கா, என்கிட்ட தரீங்களா என்று சொல்லி கேட்டது. இந்தாப்பான்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதுல இருக்கிற பண்டத்தை எல்லாம் நீங்க மூணு பேரும் பங்கிட்டு சாப்பிட்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் கடும் கோபம். நான் கேட்டேன் தரல, நீ கேட்டா தரல, இப்ப இவ கேட்டதுக்கு மட்டும் அம்மா கொடுத்துட்டாங்க பாத்தியா, எப்படிலாம் பாரபட்சம் பாக்குறாங்க, பார்ஷியாலிட்டியா இருக்கு, இங்கேயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டும் உருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. அவள் பங்கு வைக்க ஆரம்பித்தால் அண்ணனுக்கு, தம்பிக்கு, அவளுக்கு என்று பங்கு வைத்து கொண்டிருக்கிறாள். பங்கு வைத்து முடித்தாயிற்று, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவள் சொல்லுகிறாள். அப்போதான் அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் புரியுது இவள் எவ்வளவு நல்லவள் என்று. அப்போ அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா எங்களை மன்னிச்சுக்கங்க, சாரி. ஏன்பா நீ சாரி கேட்குற? ஏம்மா நாங்க பேக்கை கேட்டப்ப நீங்க தரல, ஏன் தரலன்னு யோசிச்சோம், இவகிட்ட கொடுத்துட்டீங்களேன்னு கூட நாங்க நினைச்சோம். ஆனா அவ செய்த காரியம் எங்களை ஆச்சரியப்படுத்தியது. அண்ணனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கும் தம்பிக்கு அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு பங்கும் வைத்து அவளுக்கு ஒண்ணுமே எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறாளே அம்மா, இவ்வளோ ஒரு நல்ல குணம் அவள்கிட்ட இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம போச்சுன்னா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் இந்த குழந்தைக்குள் இருப்பதால் தான் நான் அவளிடத்தில் இதை பொறுப்பை ஒப்படைத்தேன் என்று சொன்னார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் இந்த உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே நீங்கள் உள்ளவர்களாக இருங்கள், செவி கொடுக்கிறவர்களாக, அதாவது காதுள்ளவனாக, கண் உள்ளவனாக, பேசுகிறவர்களாக, அன்புள்ளவர்களாக, நற்கிரியை உள்ளவர்களாக, கீர்த்தி உள்ளவர்களாக, கர்த்தர் உள்ளவர்களாக, அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படுவீர்களே ஆனால் நிச்சயமாக தேவனுடைய கரம் உங்களை தொட்டு உங்களை ஆசீர்வதிக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது அதுதான். எவ்வளவோ காரியங்களை நீங்க செய்றீங்க, தேவனுக்கென்று எதை எதையோ செய்ய ஆசைப்படுறீங்க, எதுவுமே நிலைச்சு நிற்க மாட்டேங்குது. ஆனா ஒண்ணுமே கர்த்தர் சொல்லுகிறபடி நீங்க செய்து பார்த்தீங்கன்னா அது நிலைச்சு நிற்கும்.
அன்புள்ளவன், பொறுமை உள்ளவன், பக்தி உள்ளவன், கிருபை உள்ளவன், இரக்கம் உள்ளவன், அவன்தான் உள்ளவன். அவனுக்கு கூட கொடுக்கப்படும். அன்பில்லாதவன், பொறுமை இல்லாதவன், பக்தி இல்லாதவன், கிருபை இல்லாதவன், இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம தான் போகும். அவங்க கிட்ட இருந்து இவங்க கிட்ட பிடுங்கி கொடுத்துருவேன்ட்டார் ஆண்டவர். அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக திறப்பிலே நிற்க வேண்டிய அவசியத்தை தேவன் உங்க கையில கொடுத்திருக்கிறார். பெண்களாகிய உங்களை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம் பிள்ளைகளுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவர்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம பிள்ளைகள் வெளியில வருவதற்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சரி, ஒன்று செய்யலாமா? உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் இணைந்து தேவனுடைய சமூகத்தில் தெரியப்படுத்துவோம். நம்ம பிள்ளைகளுடைய கவலை, நம்முடைய பிள்ளைகளுடைய டிப்ரெஷன், அது நிமித்தமாக உங்களுடைய கவலை, உங்களுடைய மன அழுத்தம் எல்லாம் மாறப்போகுது. ஹல்லேலூயா. இது எப்படி நடக்குமா? நடக்கும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவரை விசுவாசித்து அவரிடத்துல கேட்கிறவர்களுக்கு கட்டாயம் அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். என் கணவர் குடித்து விட்டே வருகிறார், எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று சொன்ன ஒரு சகோதரியை நான் சந்தித்தேன். அவர்களிடத்தில் சொன்னேன், தொடர்ந்து வாரம் வாரம் நீ உபவாசித்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருமா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு பெரிய மாற்றத்தை நீ காண்பாய் என்று சொன்னேன். சரி என்று சொல்லி என்னோடு இணைந்து அந்த மகளும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அவருடைய வாழ்க்கை மாறியது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடிக்ஷன் அவர் மாற்றி கொண்டார். நான் இனி இதை சாப்பிட மாட்டேன், என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக நாங்கள் இதை மாற்றிக்கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் ஒன்றாக குடும்பமாக உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆக நாம் ஜ நினைக்கிறோம், எதுக்கு சும்மா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உபவாச ஜெபம் வந்து தேவனை அசைக்கும். பிசாசுக்கு ஆப்பு வைக்கிறதுக்குனால ஒரு உபவாச ஜெபம் போட்டிங்கன்னா பிசாசுக்கு ஆப்பு தான். இந்த சத்துரு நம்ம குடும்பத்துக்குள்ள அப்படியே வந்து அப்படியே குழப்பிக்கிட்டு இருக்கான் பாருங்க. பிள்ளைகளை, உங்களை, உங்க காரியங்களை ஜெயமாக மாற்ற முடியாதபடிக்கு நீங்க திணறி கொண்டு இருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கை தோல்வியாக போய்கிட்டே இருக்குன்னு சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே முடிவு இந்த ஜெபம்தான். ஒரு காரியத்தை துவக்கும் போது அதை நான் எப்படி துவங்கணும், இது செய்யலாமா வேணாமா யோசிக்கணும். தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து அலசி ஆராய்ச்சி பண்ணி கேட்கணும். அது மாத்திரம் இல்ல, தேவனுடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், தீர்க்கதரிசிகளை நம்பணும். அவர்களிடத்தில் நீங்க கேட்கணும், நாங்கள் இதை செய்யலாமா, இது இப்படி ஒரு ஆலோசனை இருக்கிறது, வீடு கட்டலாமா, இந்த வியாபாரம் செய்யலாமா, என் பிள்ளைக்கு இந்த தொழில் சரிப்பட்டு வருமா வராதா, நான் இந்த படிப்பை படிக்கலாமா வேண்டாமா என்று சொல்லி நீங்கள் கேட்க வேண்டும். இன்றைக்கு அநேக ஜெப குறிப்பு அதுதான் வந்திருந்தது. நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். நாங்கள் இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த தொழில் பண்ணலாமா என்று சொல்லி. ஹல்லேலூயா. தேவனால கூட அது ஒன்றும் இல்லை, அவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறாரு. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், உட்கார்ந்து இருந்து ஜெபித்தாலே போதும். ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்கிறது.
ஆகவே தான் உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஜெபம். அவர் ஆரம்பமே ஜெபந்தான். ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதும் ஜெபிச்சார், ஊழியத்தை முடிக்கும் போதும் ஜெபிச்சார். சிலுவையில் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி கொண்டிருந்தார் பாருங்க. இப்ப கூட பிதாவின் இடத்துல நமக்காக பரிந்து பேசுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் இன்றைக்கு நம்மையே ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பெண்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? குடும்பமாக உட்கார்ந்து நம்ம ஜெபிக்கிறோமா? ஆண்டவரே எனக்கு இதிலிருந்து விடுதலை வேணும் என்று சொல்லி நாம் கேட்கிறோமா? அப்படி நீங்கள் கேட்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் போது அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபம் நடக்கிறது என்றால், ஒரு உபவாச ஜெபம் இருக்கிறது என்றால் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. அது ஜெபிக்கிறவர்களே அலட்சியப்படுத்தக்கூடாது, நீங்களும் அலட்சியமாக உட்கார்ந்து இருக்கக்கூடாது. உபவாசித்து ஜெபித்து இந்த காரியத்தில் எனக்கு வெற்றியை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்க கடமைப்பட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாம் கேட்க போகிறோம், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தாரும் தகப்பனே, பிள்ளைகளுடைய மன அழுத்தத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கும் தகப்பனே என்று சொல்லி நாம் கேட்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில் உங்க குடும்பத்துக்குள்ள காணப்படுகிற எல்லா மன அழுத்தத்துக்குரிய காரியங்களையும் அவர் வேற இருக்க போகிறார். நிம்மதியா வாழ முடியாதபடிக்கு உங்களை வேதனைப்படுத்துகிற எந்த ஒரு காரியத்தையும் தேவன் விட்டு வைப்பதில்லை. தங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற கோலியாத்தை விட்டு வைப்பதில்லை. தன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற கோட்டையை தேவன் விட்டு வைப்பதில்லை. உங்களுடைய பிள்ளைகள் சுதந்தரிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் தேவன் அனுமதிப்பதில்லை. ஆகவேதான் யோசுவாவின் இடத்தில் சொன்னார், ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை, ஏழாம் நாள் ஏழு தடவை சுத்தி வந்து எரிகோவின் மதில் சுவர்களை நீங்கள் தரைமட்டமாக்க வேண்டும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் எதிரிகளை நீங்கள் விட்டு வைத்திருக்கிறீர்களா? அல்லது அவர்களை வேறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்களா? முயற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்க பிள்ளைகள் நிம்மதியாக வாழ முடியும். அன்பான ஒரு மகள் உண்டு. அவள் எப்பொழுதுமே என்னிடத்தில் ஜெபித்து கொண்டே இருப்பாள். சில வேளைகளை நானே நினைச்சிருக்கிறேன், இவளுக்கு என்ன ஆச்சு என்று சொல்லி. ஆனால் அவள் செய்கிற காரியம் உண்மையானது. ஏனென்றால் அவள் நினைக்கிறாள், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும், என் சந்ததியார் தலைமுறை தலைமுறைக்கும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே சத்துருவின் கிரியைகளை அழித்து போட வேண்டும் என்று, வேறறுத்து போட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் அவள் ஜெபித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கும் தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது அதுதான். நீங்கள் அந்த ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்வீர்களே ஆனால் உங்களை சத்துரு தொடவே முடியாது, உங்கள் தலைமுறையையும் தொடவே முடியாது. ஆகவே இன்றைக்கு உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொன்ன அருள்நாதருடைய கரத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க போகிறோம்.
அல்லது நம் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறத நம்ம பார்த்து வேதனைப்பட வேண்டிய நிலைக்கு போயிடும். ஆகவே உங்களுக்கு விரோதமாக யார் எழும்புகிறார்களோ, எந்த சத்துரு எழுந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அழித்து தீரணும். அல்லது இந்த மாதிரியாக நம்ம பிள்ளைகள் சத்துருக்குள்ளே சத்துருவின் பிடியில சிக்கிட்டு அவங்க டிப்ரெஷனாக உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்கள வேதனைப்படுவாங்க, அவங்க நோய்வாய்ப்படுவாங்க, அவங்க படிக்க முடியாமல் போவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்காது, திருமணமாகாமல் போகும், பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், கடன் வேதனையில் மாட்டிக்கொள்வார்கள், அவமானம் நிந்தையில தூக்கு மாட்டிக்கொள்வார்கள். இப்படி அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் நான் நிறுத்த வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் இன்றைக்கு ஒப்பு கொடுப்போமா? ஆவியானவரே, என்னையும் என் பிள்ளைகளையும் நாங்கள் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறோம். எங்களையும் என் பிள்ளைகளையும் நிம்மதியாக வாழ விடாதபடிக்கு செய்கிற சத்துருவின் கிரியைகள், சத்துருவின் கோட்டைகள் தகர்ந்து விழ வேண்டும். இதற்காக நான் எதையும் செய்வேன் என்று நாம் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்க எடுக்க தேவன் கிருபை செய்கிறவராய், கிரியை செய்கிறவராய், எல்லா எரிகோ கோட்டையும் தகர்த்து போடுகிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் ஒரு தரம் சுற்றி வர சொன்னார், ஏழாம் நாள் ஏழு தரம் சுற்றி வர சொன்னார். அதுக்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? பொறுமை வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கிற காரியம் உடனே நடந்து விடாது. ஆனால் அதற்கான பிரயாசங்களும் அதற்கான செலவழிப்பும் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் கூட நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் தலைமுறைக்கும் நிம்மதியாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். ஆகவே தான் யோசுவாவினிடத்தில் சொன்னார், இனி இந்த எரிகோவை கட்டும்படி எழும்புகிறவன் அதன் அஸ்திபாரம் போடும் பொழுது தன் மூத்த குமாரனையும் அதன் நிலைக்கால்கள் வைக்கும் பொழுது தன் இளைய குமாரனையும் சாக கொடுப்பான் என்று யோசுவாவை கொண்டு தேவன் சாபமிட்டார். ஆகவே இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக யார் யார் அஸ்திபாரத்தை எழுப்புகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அழிந்து போவார்கள். பிரியமானவர்களே, யோசுவாவை கொண்டு, நூனின் குமாரனாகிய யோசுவாவை கொண்டு அன்றைக்கு சொன்னது இன்றைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆகவே தேவன் அவருடைய வாக்குத்தத்தத்தின் மீதும் அவர் கட்டளையிட்டு அவர் வாக்கு பண்ணினதின் மீதும் அவர் அப்படியே நிற்பார். அவர் மாறலாம் மாட்டார். தன் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவரை அவர் கேள்வி கேட்காமல் விடவே மாட்டார். ஆக இன்றைக்கு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு விரோதமாக அவர்கள் தடைக்கல்ல வைக்கிறார்கள், என் பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்கள் சுதந்திரிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நிம்மதி இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி யாராலையும் எதையும் செய்துவிடவே முடியாது பிரியமானவர்களே. தேவன் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக அவர்கள் எழுந்திருந்து ஒரு எரிகோவை கட்ட நினைத்தால் அவர்களுக்கு வாரிசு இல்லாமல் பண்ணிவிடுவேன் என்று சொல்லி. ஆகவே தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? நீங்களும் நானும் இந்த பூமியில் சுதந்திரமாக இருக்க வேண்டும். நீங்களும் நானும் இந்த பூமியில் எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வம்சம் செழித்திருக்கும்படியாக அவர் எரிகோவை தகர்த்து போட நினைக்கிறார். உங்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கும்படியாக கோலியாத்தின் தலையை துண்டாக்க நினைக்கிறார்.
ஏன் அவர் அப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்றால், நீங்களும் உங்கள் தலைமுறையும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக. மறுபடியும் அவர்கள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு சாபத்தை அங்கே கூறுகிறார் கர்த்தர். என் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு தீய சக்தியும் தேவன் விட்டு வைப்பதில்லை. உங்களுக்கு விரோதமாக யார் எழுந்திருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதில்லை. ஆகவே தான் வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி. உங்களுக்கு விரோதமாக தடைக்கல்லை வைப்பவர்களை தேவன் சும்மா விட்டு கொண்டு இருக்கிற கர்த்தர் அல்ல. வாழ வேண்டிய இடத்துல வாழ விடாமல் உங்களை தனிமையாக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அதையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்து உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதையும் கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் எழும்பட்டும், என் பிள்ளை என்னதான் செய்யறான்னு பாப்போன்னு சும்மா இருக்கிறவர் அல்ல. அவர் சிலுவையில் அத்தனையும் வேறறுத்து போட்டார். அவருடைய பிள்ளைகள் நீங்கள் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக, அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் சந்தோஷமாக வாழும்படியாக அவர் அந்த சிலுவையில எல்லா சத்துருவின் கிரியைகளையும் வேரோடு அழித்து போட்டதை மறந்து போக வேண்டாம். வெற்றி சிறந்தவருடைய பக்கத்தில் இருந்து கொண்டு நாம் எதையுமே சுதந்தரித்துக் கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கிறது முட்டாள்தனத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு அருமையான மகன், அவன் ஸ்கூல்ல டூர் போக வேண்டும் என்று சொன்னார்கள். அவன் தாயார் இடத்துல வந்து சொன்னான், அம்மா கப்பல் பிரயாணம் போகிறார்கள், நானும் போக ஆசைப்படுகிறேன் என்று சொன்னான். சரி பரவாயில்லை, நீ போ என்று சொல்லி அவர்கள் தாயார் அவனுக்கு பணம் கொடுத்து அனுப்பினார்கள். அவனும் அந்த டிக்கெட்டை வாங்கி கொண்டான். எல்லாரும் டூர் போகிற அன்றைக்கு அவனும் டூர் போனான். அவனும் ஏறி ப பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தான். ஒரு நாள் ஆனது, இரண்டாவது நாள் ஆனது. கப்பல் மாலுமி அங்கும் இங்குமாக அவர்கள் சில நேரங்களிலே ரோந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது இந்த சிறுவன் பாவம் போல உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஏனப்பா நீ ஒரு மாதிரியா இருக்கே, உனக்கு என்ன செய்து என்று சொன்னான். ஐயா எனக்கு தலை சுத்துகிறது என்று சொன்னான். தலை சுத்துதா, எதுவும் சாப்பிட்டியா இல்லையா? இல்லையா, நான் சாப்பிட்டு இரண்டு நாள் ஆயிற்று. ஏன் சாப்பிடவில்லை? உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் சாப்பிடுகிறார்களே, நீ ஏன் சாப்பிடவில்லை என்று கேட்ட பொழுது, ஐயா நான் டிக்கெட்டுக்கு தான் காசு கொடுத்தேன், எங்க எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசு கொடுத்தாங்க, ஆனால் உள்ளே சாப்பிடுவதற்கு எனக்கு காசு தரல என்று சொன்னான். அட முட்டா பயல, டிக்கெட் எடுத்ததே உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிக்கதான், நீ போய் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக்கொள் போ என்று சொல்லவும் மீதி இருந்த நாட்களில் அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு எல்லாவற்றையும் சாப்பிட்டான், எல்லாவற்றையும் அனுபவித்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் சிலுவையிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு வெற்றி சிறந்து கொண்டு நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்ததை நாம் மறந்துவிட்டு நாம் இன்னுமே டிப்ரெஷனுக்குள்ளேயும் இன்னுமே வேதனைக்குள்ளேயும் இன்னுமே கஷ்டத்துக்குள்ளேயும் இன்னுமே தரித்திரத்துக்குள்ளேயும் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து நமக்கு வெற்றி சிறந்த தேவனுடைய பக்கத்துல நாம் இருந்து கொண்டு மற்றவர்களை பார்த்து நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். நம்மை பார்த்து பயமுறுத்துகிறவர்களை பார்த்து நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். நம்மை பார்த்து ஏளனம் பண்ணுகிறவர்களை பார்த்து நாம் பயப்படுகிறோம். முதல்ல உங்க பயத்தை தூக்கி தூர போடுங்க.
எதற்காக பயந்துகிட்டே இருக்கிறீங்க? உங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய எல்லா சுதந்திரத்தையும் மற்றவர்கள் பறிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது தவறு. அதைத்தான் யோசுவாவை கொண்டு தேவன் சொன்னார், நீ இப்படி செய்வாயா ஆனால் நான் யோசுவாவை கொண்டு சொன்ன சாபத்தை உன் மீது மாத்திரமல்ல உன் வாரிசு மீதும் நான் கட்டளையிட்டு விடுவேன். உனக்கு வாரிசே இல்லாமல் போய்விடும், உன் வம்சமே இனி எழுந்திருக்காது. அதை தான் கோலியாத்தை கொல்லும் போதும் கர்த்தர் சொன்னாரு, ஒருத்தனை விட்டு வைக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஐந்து கூழாங்கற்களை அவன் எடுத்துக்கொண்டு போனதை பார்க்கிறோம். அதைத்தான் ஆமானுடைய வாழ்க்கையிலே நடந்ததை நாம் பார்த்தோம். ஆமானுக்காக தூக்குமரம் அவனை மட்டும் அவனை போடலை, அவனுடைய பத்து குமாரரையும் சேர்த்து போட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. உன்னோட மா மாத்திரம் முடிவுறது இல்லை, உன்னுடைய வாரிசு இந்த பூமியில நீ எழுந்திருக்கவே கூடாது என்று சொல்லுகிற தேவன், நமக்காக அவ்வளவு வைராக்கியம் பாராட்டுகிற தேவன். இன்றைக்கு சிலுவையிலே அத்தனையும் அவர் வேறறுத்து போட்டு விட்டார். உனக்கான வெற்றி அங்க சிலுவையில இருக்கிறது, உனக்கான ஆசீர்வாதம் அந்த சிலுவையில இருக்கிறது. உன்னுடைய ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு, நீங்கள் நியாயமாய் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ விடாதபடிக்கு உங்களை தடை பண்ணுவதற்கு எந்த பொல்லாத சத்துருவுக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன் தெரியுமா தேவன் பொறுமையோட காத்துட்டு இருக்கிறாரு? வாரிசு இல்லாம பண்ணும் பொழுது சில வேளைகள் அது உங்க மருமகனா கூட இருக்கலாம், உங்க புருஷனா கூட இருக்கலாம், சில வேளைகள் அது உங்க பிள்ளைகளாக கூட இருக்கலாம். அறுத்து போட்டோம்னா போச்சே என்று சொல்லிதான் இந்த மரம் இந்த வருடம் கனி கொடுத்து விடாதா என்று பிதாவினிடத்தில் அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள், அல்லது உங்க நிலைமை இப்படித்தான் ஆகும். ஆக இந்த சிலுவையின் அண்டையிலே நாம் வந்துவிட்டோம் என்றால் ஜெயித்தவருடைய பக்கத்தில் நாம் இருக்கிறோம். ஜெயிச்சவங்க எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள், அவர்களுக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? நாம இன்னைக்கு ஜெயிச்சவருடைய பக்கத்துல இருந்துகிட்டு தோற்று போன பிசாசினுடைய கிரியைகளை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறோம். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்ல வேண்டும். பிள்ளைகளுடைய சுதந்திரத்தை, பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை பறிக்கிற ஏதோ ஒன்று உன் வீட்டுக்குள் வறுமையானால் முழங்கால் படியிட்டு அந்த பொல்லாத சத்துருவை ஜெயித்து விட நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். என்றைக்குமே தேவன் வேற இருக்கும் பொழுது முற்றிலுமாக ஒரு நுனி வேர் கூட இல்லாம எடுத்து தூக்கி போடுவார். உங்க குடும்பத்தை இனி தொந்தரவு பண்ண அந்த பொல்லாத சத்துரு இங்க வரவே முடியாது, தலை தூக்கவே முடியாது. மறுபடியுமாக நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், தேவனுடைய சமூகத்தில் இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு வாங்க, பேர் பேராக கொண்டு வாங்க. உங்க பிள்ளைகளுடைய பேரை எழுதி அனுப்புங்கள் எனக்கு. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய பேர், உங்கள் பிள்ளைகளுடைய கஷ்டங்களை எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாரங்களை எழுதி அனுப்புங்கள். நாம் இணைந்து ஜெபித்து இந்த பொல்லாத சத்துருவை ஜெயிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா?
அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அப்பா பிதாவே, ஒவ்வொரு நாளும் உம்மையே நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தூய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். உன் பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடைங்க. டிப்ரெஷனில் இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடைங்க. அதிசயங்களை காண செய்யுங்க. உம்மோடு கூட நடக்கிற அனுபவத்தை கொடுங்க. சத்துருவை ஜெயிக்கிற ஒரு வல்லமையை கொடுங்க. பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற அத்தனையும் தோற்று போகட்டும் அப்பா. உம்முடைய தூய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு எழுதி அனுப்ப மறக்க வேண்டாம். தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருப்பேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகர் சாட்சிகள் எழுதியிருக்கிறீங்க. தொடர்ந்து உங்கள் சாட்சிகள் எனக்கு தெரியப்படுத்துங்க. நாம் இணைந்து தேவனுடைய நாமத்துக்கே மகிமையை கொண்டு வருவோம். ஆமென். அல்லேலூயா.